சின்னதாக ஒரு கிஃப்ட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
சாப்பிடாமே சொல்கிறீங்க பவித்ரா?
ஒரு குட்டி கேக் ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து ஷானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளேவர்.
ஓ ஓ நான் ஆட்டின்லாம் போட்டிருக்கு. சரி, cut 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 cut. Hi, hello, வணக்கம். Welcome back to our channel. This is Shan and Pavi and Krithik Moyo
And family too.
Yes.
முன்னாடி இன்டர் கொடுக்கலையா?
ஆஹா, நான் கொடுக்கல ஆக்சுவலாக.
சரி, இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து கேக் நம்ம செலிப்ரேஷன் ஏதோ பண்ணலன்னு சொல்லியிருந்தோம்.
ஆ
இன்னும் கோவில் கூட போகல. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட்டி கேக் ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து ஷானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளேவர். ரொம்ப நாளாக வந்து வேணும்னு கேட்டதை நான் வந்து வாங்கியிருக்கேன்.
அது ஆக்சுவலாக நைட் வந்து, ஆமாம், நைட்டே வாங்கிட்டாங்க அந்த கேக்கை.
அண்ட் நான் வாங்கினது அவங்களுக்கு இன்னும் தெரியாது.
எங்களால் கட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்னால.
நைட்டு தான் ஆக்சுவலாக கட் பண்ணலான்னு பிளான் பண்ணி நான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் நைட்டு வந்து குட்டிக்கு உடம்பு சரியில்லாதால நம்மளால அப்போது வந்து இது பண்ண முடியல. அதனால இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கேக்கை நான் இன்னும் அவங்கள்ட்ட காட்டல, இப்போ தான் காட்ட போகிறேன்.
ஓ ஓ இன்னும் ஆட்டின்லாம் போட்டிருக்கு.
இது வந்து எந்த பேஜ்ல இருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஆட் பண்ணுறேன். ஸோ இதுதான் ப்ரௌனி ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால நான் வந்து ப்ரௌனி வச்ச மாதிரி கேக் வாங்கியிருக்கேன். ஸோ இதான் ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ப்ரௌனி கேக் வந்து ட்ரை பண்ணுறது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்கே பாரு, நான் அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு அவனோட ஃப்ரேமை பார்த்து வச்சுட்டு இருக்கேன்.
சரி, அதனால பெரிய கேக்லாம் வாங்கி செலிப்ரேட் பண்ணல. நாங்கள் வந்து ப்ரௌனி வாங்கி ஒரு சிம்பிளாக வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஹாய், எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி ஆனிவர்சரின்னு. எங்களால் எங்கேயுமே வெளியே போக முடியல. தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் எனக்கு பவிக்கு எதுவும் சர்ப்ரைஸும் பண்ண முடியல, எதுவும் வாங்கவும் முடியல, விட்டு போக முடியல. ஸோ நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்குறேன். என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். Pavithra, happy anniversary.
Ah thank you thank you. என் என் பிள்ளை வந்து ஜெட்டி போடலப்பா, அதனால ஆயாவோட புடவை லுங்கியா கட்டி வச்சிருக்கேன். Thank you thank you. என்னோட ஃபேவரட். ஆ ஆ ஆ ஆ
சாரி, என்னால் எந்த பெரிய கிஃப்ட்டும் தர முடியல. என்னால் முடிஞ்சது இதுதான் என்னால் பண்ண முடிஞ்சது.
பரவாயில்ல, I am very much happy with this. சரி,
Happy anniversary.
ஆனா இது கூட வாங்கி கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டோன்னு போ. சரி, ஓகே, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தம்பிக்கு உடம்பு சரியில்லாதால நாங்க இந்த நாங்க இந்த ஒன் வீக் வந்து ஃபுல்லா ஹாஸ்பிட்டலுக்கே ஓடிட்டு இருந்ததால, எதுவுமே ஸ்லோல தான் வச்சிருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கே ஓடிட்டு இருந்ததால எதுவுமே வந்து ப்ராப்பரா பண்ண முடியல. ஆஹ் எதுவுமே பிளான் பண்ணல. அவங்களுமே எதுவும் பிளான் பண்ண முடிஞ்சிருக்காது, என்னாலுமே எதுவுமே பிளான் பண்ண முடிஞ்சிருக்காது. ஏன்னா வந்து நாங்க ஆஹ் தொடர்ந்து இதுக்காகவே ஓடிட்டு இருந்ததால ஆஹ் அவங்களும் ஃப்ரீயா இல்லை, நானும் ஃப்ரீயா இல்லை. சரி, ஓகே, இந்த ஆனிவர்சரி நம்மளுக்கு இப்படிதான் போகணும்னு வந்து எழுதியிருக்கு. ஸோ பரவாயில்ல, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ற மாதிரி இதுவும் நம்ம அக்செப்ட் பண்ணி மூவ் மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும்.
டேய் என்ன பண்ற? ஆ பயோன் அப்பாக்கு அப்பாக்கு ஆ கொடு, அப்பாக்கு ஆ கொடு, அப்பாக்கு ஆ ஆ ஆ ஆ மயன் அப்பாக்கு ஆ கொடு.
இன்னைக்குதான் ஏதோ ஓகேவா இருக்கு. ஆ குடுப்பா. ஆ ம்
ஆ ஆ
சாக்லேட்டை நசுக்கிட்டான்டா அவன்.
ஆ நல்லா இருக்காப்பா? கவலை கூட விட்டு வைக்க மாட்டீங்களே.
சாக்லேட்டை சாக்லேட் சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும், அந்த கவரோட சேர்த்து சாப்பிட்றது. ஸோ வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மயோன்,
ஹாய் ஹாய் சொல்லு. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு மயம், கிளாப் பண்ணு, கிளாப் கிளாப் கிளாப். என்ன பண்ற?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாக்லேட் எந்த மாதிரி வெயில் அடிச்சா சாக்லேட் இப்படி ஆயிடும் ஆயிருக்கும்னு பாருங்க. ஏன்னா வந்து சாக்லேட் இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். நோ நோ நோ, நீ பெருசா வளர்ந்தாதான் உனக்கு இது ஓகே. பூ இந்தா போப்ளோ, ஹாப்பி ஆனிவர்சரி. சிரிக்கிறான். சரி இந்தா வாங்கிக்கோ. இவன் ஆட்டிட்டே இருக்கான் என் கைய. ம் சரி, நம்ம இப்ப மயோனுக்கு கொடுக்கலாமா? இந்தா. ம் clap, happy anniversary clap. So காலையில வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல ஆல்ரெடி, காலையில வந்து தம்பிக்கு நெப் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது காலையிலேயே நாங்கள் எந்திரிச்ச உடனே டேரெக்டாக நாங்கள் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து நேற்று விட இன்னைக்கு ரொம்ப அழுதான். அதனால நான் உங்களுக்கு காட்டலான்னு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் எங்களால் முடியல. நான் அவனை மடியில வச்சுட்டு இருந்தேன், இவங்க அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருந்ததால அதுலேயே வந்து எங்கள் டைம் கரெக்டாக இருந்து வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு ஈவினிங் ஆச்சும் அமைதியாக இருந்தானா அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அவன் என்ன அலப்பறை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் காலையில் நெப் வச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்த உடனே எனக்குமே ஸ்டொமக் பெயின், அதனால் நான் வந்து படுத்துட்டேன். தம்பியும் தூங்கிட்டான் நெப் வச்சுட்டு வந்த உடனே. அப்புறம் இவங்க வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்காக இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து அதான் காலைல டிஃபன் அவங்க சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டோம். இதோ இப்போ தான் குளிச்சுட்டே வந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டுவெல் தேர்ட்டி ஆகுது. இப்போ தான் குளிச்சிருக்கோம், சாப்பிட போகிற மத்தியானம். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் எப்படி போகுமோ அப்படி தான் போகுது. ஏன் சாமி? Good morning. So இப்போ தான் தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகுறான். ஸோ என் குட்டிக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. டபுக்கு டபுக்குன்னு படுத்துக்கிறான். சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாப்பாடு சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நான் காட்டுறேன் பாருங்க.
ஸ்பெஷலா என்ன ஸ்பெஷல் இருக்கா
ம் இன்னைக்கு பயங்கர ஸ்பெஷல் இருக்கு.
பார்க்கலாம்.
ஐயோ எப்படி கை மேலே ஏறி நிற்கிறேன். சரி ஓகே, ஹாய்.
ஆனிவர்சரி ஸ்பெஷல் பார்த்தீங்களா? நீங்கள் அதை பார்த்தீங்களா?
இதோ பார்த்துடுறோம். பருப்பு சாம்பார், அப்புறமேட்டு வந்து பீன்ஸு, அப்புறமேட்டு கேரட், சி பீன்ஸு, அவரைக்காய், காராமணி, இது மூணும் கலந்த மாதிரி ஒரு பொரியல்.
சாமி
ம் ஏறி நீ இப்போ எதுக்கு அதை இது பண்ண? சரி சரி, ஓகே, கட் பண்ணலாமா? Happy anniversary.
Anniversary, happy anniversary. Cut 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 cut.
புதன் எட்டி பார்க்கறான்.
Clap clap பண்ணு, கிளாப் பண்ணு மையம், clap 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 clap.
Clap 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 Mayan, clap clap. Mic பிடிச்சிரு. Clap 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 பண்ணு. No no no, thank you. ம் ஏய் அவனுக்கு இருமல் இருக்கு. ம் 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 போதும். ம் வா சுதி.
Okay, எங்களால் முடிஞ்ச லைக் சின்ன ஒரு celebration நாங்கள் பண்ணியாச்சு.
ம்
நீங்கள் இந்த ஆனிவர்சரி அப்படி போகல எங்களுக்கு சந்தோஷம் தான். பட் நாங்கள் இதை நார்மலானதுக்கப்புறம் இவன் நார்மலானதுக்கப்புறம் இதை நாங்கள் செலிப்ரேட் நானும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணல.
எப் நாங்க வந்து ஸ்பெஷல் டே இல்லாதப்பெல்லாம் நிறைய செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனா இந்த வாட்டி ஸ்பெஷல் டே, ஆனா நாங்க அந்த அளவுக்கு எதுவுமே செலிப்ரேட் பண்ணல இந்த வாட்டி.
ஸ்பெஷல் டேக்கு
அதான் அது வேண்டாம், ஒண்ணு போதும்ல. அக்கா வாங்க, வாடா சர்மா, நீ வா.
ஓகே, நம்ம செலிப்ரேஷன் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
அக்கா ஆன் பண்ணி நான்ல தானே இருக்கு.
ஆ முடிச்சுக்கலாமா?
ம் thank you.
Thanks.
On on தானே இருக்கு, ஆன்ல இருக்கட்டும், வாங்க. ம் நீங்க என்ன அங்கே ஓரமா நானே கூப்பிட்டு நானே ம்.